திண்டிவனம் தாலுகா Ongur கிராமத்தில் உள்ள தக்ஷசீலா மாநில தனியார் பல்கலைக்கழகத்தில் சாலை விபத்துக்களை தவிர்க்க கருத்தரங்கம் நடந்தது. திண்டிவனம் தாலுகா Ongur கிராமத்தில் உள்ள தக்ஷசீலா மாநில தனியார் பல்கலைக்கழகத்தில் சாலை விபத்து விபத்துக்களை தவிர்க்க கருத்தரங்கம் நடைபெற்றது. பொறியியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை தலைவர் முனைவர் சுப்புலட்சுமி தலைமை வகித்து, நெடுஞ்சாலையில் விபத்துகள் நடக்கும் பொழுது மாணவர்கள் சிக்குகின்றார். விபத்துக்கள் பற்றி மாணவர்கள் அறி அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். தேசிய விருது பெற்ற புதுமை பாலகிருஷ்ணன் சிறப்புரையில், இரண்டு சக்கர வாகனங்கள் விபத்தில் எளிதில் சிக்கும் காரணம், பல வகை விபத்துக்கள் எப்படி ஏற்படுகின்றன, எப்படி விபத்துக்களை தவிர்க்கலாம் என்று திரைப்படங்களுடன் விளக்கி கூறினார். பல்கலைக்கழக பேருந்து ஓட்டுநர்களுக்கு விபத்து பற்றி சிறப்பு வகுப்பு எடுத்து விபத்து இல்லாமல் பேருந்து ஓட்ட அறிவுரை கூறினார். போக்குவரத்து வினாடி வினா நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சுபலட்சுமி பரிசுகள் வழங்கினார். இணை பேராசிரியர் மணி கண்ணன், துணை பேராசிரியர்கள் சுபாஷ், பிரசன்னா குமார் நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்தனர். மாணவர்களும் பே.